Hello friends, welcome back to Tamil Display. இன்னைக்கு நம்ம கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் ஒரு பெரிய புத்திசாலி நாயை தான் பார்க்குறோம். இங்கே ரெண்டு நாய் இருக்குது. கேட்டு நல்லாவே பூட்டி இருக்குது. வெளியே போகிறதுக்கு வழி இல்லாததுனால இந்த நாய் ரொம்ப யோசனையோட சிரமப்பட்டு அடியில் இருக்கிற சின்ன கேப் வழியாக வெளியே வந்து சேர்ந்தது. ஆனால் அடுத்த நாய் பாருங்க, ரொம்ப ஈஸியாக அது வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு கடைசியில் கேட்டு திறந்துட்டு வெளியே போகுது. இதுக்கு ரெண்டும் சேர்ந்தே கேட்டை திறந்துட்டு வெளியே போயிருக்கலாம். அதுக்கப்புறம் தான் இதுக்கு இந்த யோசனையே வந்திருக்கும் போல. இருந்தாலும் ரொம்ப சேட்டைக்கார நாய் தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பாம்பு ஒன்று வழியில போயிட்டு இருக்கிறத பார்த்ததும் பின்னாடி இருந்து குரல் கொடுத்துருக்குறாங்க. அது முன்னாடி பார்த்து தானே போகும், திரும்பி வராது அப்படிங்கிற நம்பிக்கையில தான். ஆனால் அது எதிர்பாராத நேரத்தில் இப்படி திரும்பி பாஞ்சு வரும்னு நினச்சி கூட பார்க்கல. அப்படியே சுருண்டு இந்த பக்கமாக வந்துடுச்சு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ஒருத்தர் மாடு துரத்திட்டே வந்திருக்கு. மாடு கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சிடலாம், நல்ல வேளை இந்த கார் பக்கமாக வந்தோம் அப்படின்னு வேகமாக ஓடி வந்தார். ஆனால் அவரை விட வேகமாக அந்த மாடு ஓடி வரும்னு நினச்சி கூட பார்க்கல. ஏதோ ஜாக்கி சான் மாதிரி ஜம்ப் பண்ணியெல்லாம் வந்துடுச்சு. கடைசியில் அந்த காரோட கண்ணாடியும் உடஞ்சி போச்சு. எகிரி குதிக்கிறதுல அந்த மாடு பயங்கர ஆளாக இருக்கும் போல. இவ்வளோ வெயிட்டான உடம்பையே வச்சுட்டு இந்த உயரத்துக்கு குதிச்சு வருதே அப்படின்னு எல்லாத்துக்கும் ஆச்சரியம்தான். அடுத்தது எப்பவும் தரையில ஊந்து போற பாம்பை தான் பார்த்துருப்போம். இது என்ன வித்தியாசமா மரத்திலே ஊந்து ஊந்து சர்ருன்னு மேலே ஏறிக்கிட்டே இருக்குது. குரங்கு தான் மரம் ஏறுறதுல தாவுறதுல பயங்கர ஆளுன்னு பார்த்தா இது அதை விட மேலே இருக்கு. இவ்வளோ உயரத்துக்கு ஏற முடியுமா? சரசரன் ஏறி உச்சி கொம்புலே உட்காந்து சுருண்டுடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல குதிரை வேகமோ வேகம் அப்படின்னு அவ்வளோ வேகமா பரபரப்பா ஓடி வந்துட்டு இருக்கு. குதிரை மேலே ஏறி உட்கார்ந்துருந்தவங்க அப்படியே வழுக்கி கீழே மாற போய்கிட்டே இருக்காங்க. ஆனா வழுக்குன வேகத்துல அப்படியே டேன் அடிச்சு மறுபடியும் மேலே ஏறி வந்து உட்கார்ந்தாங்க பாருங்க. அந்த வேகத்திலேயே இது நம்ப முடியாத சம்பவம் தான். எங்க இந்த வீடியோல ஒரு குட்டி மீனை தான் பிடிச்சிருக்கிறாரு. ஆனா இதே குட்டி மீன் ரொம்ப பெரிய சைஸா இருந்தா இப்படித்தான் இருக்குமா. அதுவும் வலையில மாட்டிருக்கு. பாக்குறதுக்கே ரொம்ப பெருசா இருக்குல்ல. இதை தூக்குறதுக்கே நாலு பேர் வேணும். அடுத்தது இங்க இந்த வீடியோல எல்லாரும் லைனா இப்படி ஜம்ப் பண்ணி மெதுவா நடந்து வரதை பார்த்து இந்த ஜிராஃபிக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னு சுத்தி சுத்தி அவங்களையே வேடிக்கை பார்த்துட்டு நிக்குது. இவ்வளோ பெரிய உருவம் ஆனாலும் சாதுவா நிக்கிறது தான் பெரிய ஆச்சரியமே. அடுத்தது இங்க இந்த வீடியோல கரடி கிட்ட வம்பிழுக்கிறதுக்காக பக்கத்துல போய் தொல்லை பண்ணிட்டு இருக்கிற ஒரு டாக் தான் பாக்குறோம். கரடி ஏதோ மும்முரமான வேலையில இருக்கு. ஆனா அதையெல்லாம் கண்டுக்கிற மாதிரி இல்லை. இந்த நாய் வேணும்னே அதை போய் வம்பிழுத்துட்டு இருக்கு. கரடி கிட்ட கடி வாங்காம போகாது போல. அடுத்ததை இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ஒரு சீல். இது கடற்கரையில வந்து நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்திருக்கு. இருட்டுல இது என்ன பெரிய உருவமா இருக்குது, ஏதாவது பாறாங்கல்லா இருக்குமா அப்படின்னு தொட்டு பார்த்தா அது பயங்கர சத்தத்தோட கத்திக்கிட்டு வந்திருக்கு. கடல்ல நல்லா நீந்திட்டு மறுபடியும் கரையில வந்து படுத்துக்குமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த மரக்கிளையில இருக்கிற சின்ன கம்பியில மாட்டிக்கிட்ட ஒரு பெரிய பறவையை தான் பாக்குறோம். அதோட அழகு மட்டும் அதுகிட்ட மாட்டிக்கிச்சு. தொங்கிட்டு இருக்கிற அந்த பறவையை பார்த்தவங்க வேகமா வந்து அதை மீட்கிறதுக்கான வேலையில இறங்கியிருக்கிறாங்க. நல்லபடியா பறவையை மீட்டெடுத்தாச்சு. ஒரு சின்ன கம்பி அந்த பறவையை எந்த அளவுக்கு சேதப்படுத்திடுது. கம்பியை எடுத்து விட்டது ஜாலியா பறந்து போயிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ரொம்ப சேட்டைக்கார நாய் தான். இங்க ரோட்ல பைக்ல ஒருத்தர் போயிட்டு இருக்கிறாரு. திடீர்னு வேகமா ஓடி போய் கேட்டை திறந்துட்டு அது பாட்டுக்கு உள்ள ஓடி வந்துடுச்சு. வேகமா போயிட்டு இருந்தவருக்கு தடுக்கிற மாதிரி இந்த கேட் வந்ததுனால அவரு வழுக்கி கீழே விழுந்துட்டாரு.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது எப்போவும் ஒரே மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்கிற ரெண்டு பூனைகள் தான். ரெண்டும் ஒரே நேரத்தில் தான் தூங்குமா, ஒரே நேரத்தில் தான் சாப்பிடுமா, ஒரே நேரத்தில் தான் விளையாடுறதுக்கும் போகுமா. இப்படி இணை பிரியவே மாட்டோம் அப்படின்னு பிடிவாதமாக இருக்கிற ரெண்டு பூனைகள் தான் இது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் காட்டுப்பகுதியில் ஒரு மான் சிலையை வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்த மான் இது நிஜமான மான் தான் நிற்கிது அப்படின்னு நினச்சி ரொம்ப பக்கத்தில் வந்திருக்கு. ஆர்வமாக போன மானுக்கு கடைசியில் ஏமாற்றம் தான் கிடைச்சிது. போன வேகத்தில் அதை தொடவும் அது அப்படியே உடஞ்சி கீழே விழுந்திருக்கு. இது என்னவோ ஏதோ அப்படின்னு பயந்துடுச்சு ஓடி வந்துடுச்சு. ஒரு சிலையை வச்சு மானை எப்படியெல்லாம் ஏமாத்தி விட்டுருக்குறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது வீட்டில் இருக்கிற டாகை எழுப்பணும் அப்படின்னா ரொம்ப சிரமப்படவே வேண்டாம். இப்படி ஒரு மீன் துண்டை மட்டும் அது முகத்துல கொண்டு காட்டிட்டா போதும். மூக்குலேயே மோப்பம் பிடிச்சி அப்படியே உடனே கண்ணை திறந்து எட்டி பார்க்குமா. பூனையோ நாயோ எதுவாக இருந்தாலும் எழுப்புறதுக்கு இதை விட வேற நல்ல ஐடியா இருக்க முடியாது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு அடிபட்ட வவ்வாலை எடுத்து மீட்டு மறுபடியும் அதை பத்திரமா வச்சிருக்கிறாங்க. அதுக்கு நல்லா பசிக்குது அப்படின்னு ஒரு வாழைப்பழத்தை கொடுத்தாங்க. வாழைப்பழம் எங்க அப்படின்னு தேடி பார்க்குற மாதிரி ஒரு செகண்ட் ஆகல, அவ்வளோத்தையும் கடகடன்னு சாப்பிட்டு முடிச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப பசியோடு இருந்திருக்கும் போல. ஒரு வவ்வால் ஒரு பழத்தை இப்படி காலியாக்குமா அப்படின்னு நேரில் அன்னைக்கு தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.